ராதே கிருஷ்ணா. தென்னாங்கூர் க்ஷேத்திரத்துல கோகுலாஷ்டமி வைபவம் இன்று மூன்றாவது திருநாள். எப்பவுமே செங்கல் மேல நின்னுட்டு இருக்கிற நம்ம பாண்டுரங்கனுக்கு கால் வலிக்காதா? அதனால இன்னைக்கு புன்னை மரத்து மேல அழகா ஏறி உட்கார்ந்தார். கையில புல்லாங்குழலோடு வேணு கானம் வாசிக்க குட்டி தலப்பாக போட்டுண்டு அதுல மயிலிறகு வச்சுண்டார். அமர்ந்த திருக்கோலத்துல பின்னை மரக்கண்ணன் அலங்காரம் எம்பெருமான் பாண்டுரங்கனுடையது. தாயார் மகாலட்சுமி அவள் நீலப்பட்டு கட்டிண்டு அஷ்டைஸ்வரியங்களையும் அனுகிரகம் பண்ற ராதாராணியாக. உங்களுக்கு ஒரு விசேஷம் சொல்றேன். திரேதா யுகத்துல தசரத மகா சக்கரவர்த்தியினுடைய தபஸ்னால நான்கு பேர், ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, பரதர், லக்ஷ்மணர், சத்ருகனர்னு நான்கு ரத்னங்கள் கிடைச்சது. அதே போல துவாபர யுகத்துல நான்கு பேருடைய தபஸ், தேவகி, வசுதேவர், யசோதா, நந்தகோபர்னு நான்கு பேருடைய தபஸ்னால கிருஷ்ணருங்கிற ரத்னம் நமக்கு கிடைச்சார். அத மாதிரி நாம செஞ்ச அதிர்ஷ்டம், குருஜி ஹரிதாஸ்கிரி சுவாமிகளுடைய தபஸ்னால இந்த பூலோக வைகுண்டமான தென்னாங்கூர் க்ஷேத்திரமும் பாண்டுரங்கனும் நமக்கு கிடைச்சிருக்கா மகாரத்னமாக. வாங்கோ தென்னாங்கூருக்கு எம்பெருமான தரிசிக்கிறதுக்கு. ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ஜெய் குருஜி.